ஹலோ ஹாய் வணக்கம் மக்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு, நம்மக்கிட்ட தரமான நாட்டு தென்னம்பிள்ளை விற்பனைக்கு இருக்குதுங்க. நாட்டு தென்னம்பிள்ளை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கரெக்டாக நாலரை வருஷத்தில் காய் பிடிச்சிருங்க. காய் பிடிக்கிறது நாலரை வருஷத்தில் கரெக்டாக பாலை வந்து மறுபடியும் ஒரு ரெண்டு மாதத்துல உங்களுக்கு வந்து காய் பிடிக்கிற மாதிரி இதில் வந்து கரெக்டாக அஞ்சு வருஷத்தில் காய் பிடிக்கலங்க. ஹைப்ரிட் பார்த்திங்கன்னா மூணு வருஷங்க. நாட்டு தென்னம்பிள்ளை பார்த்திங்கன்னா இது வந்து அதிகமாக படாது. என்ன வண்டு மட்டும் அடிக்கடி விழுந்துகிட்டே இருக்குது, அதை மட்டும் மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஐநூறு பிள்ளை விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்பியூர் வெள்ளாளப்பாளையங்க. நம்பியூர்லேருந்து கிழக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் வருங்க. திட்டமலை காலேஜுக்கு பக்கத்தில் வெள்ளாளப்பாளையங்க. தேவைப்படுற நண்பர்கள் கால் பண்ணுங்கள். தரமான நாட்டு தென்னம்பிள்ளைங்க, கம்ப்ளைண்ட் வராதுங்க. பாலை வள்ளிங்கிற அப்ளை கம்ப்ளைண்ட்டு நம்மகிட்ட இருக்காதுங்க. வேணால் நம்மகிட்ட எடுத்துகிட்டு போன கஸ்டமர் கூட நீங்கள் மீட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்மகிட்ட தென்னம்பிள்ளை வாங்கலாம். சரிங்களா நண்பர்? நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் வீடியோவுக்கு உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.